நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. சிவகைலாசா பரமேசா, திரிபுரம் எரித்த நடராசா, பவபயம் போக்கும் பரமேசா, பணிமலையாளும் சர்வேசா. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. அருகொடுதும்பை மலராட, அணிமணி மாலைகள் தானாட, பெருகிடும் கங்கை தலையாட, பிறைமதியதுவும் உடனாட. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. சூலம் முடுக்கை சுழன்றாட, சூழலும் கணங்கள் உடனாட, ஆலம் குடித்தோனாடுகவே, அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா, வணியை காக்கும் பரமேசா, ஆலங்காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரின் கடையீசா தில்லையம்பதியில் நடராஜா திருமுல்லை மாசில் மணியீசா திருநடனம் ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன கயிலையில் ஆடிய ஆட்டமென்ன கால் மாறி ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய.
எல்லாரும் நிகழ்ச்சி பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததா? இது ஒரு புதுவிதமான முயற்சி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.